ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம அரவிந்த் வந்து கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக அரவிந்த் இருப்பார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் விஜய்கிட்ட ஒரு நல்ல மாற்றம் இருக்கிற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா எப்பயும் நம்ம ஹீரோயின் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறவர் கொஞ்சம் வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்துக்கிறது வேறு லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப செம சூப்பராக இருந்தது. அது வெண்பா பாப்பா நடந்துக்கிட்ட விதத்தில் ரஞ்சிதா வாங்கின மொக்கெல்லாம் வேறு லெவல் கூட நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. நீ ஒன்றும் சொல்லி கொடுக்க வேணாம், என் அம்மா சொல்லி கொடுப்பாங்க, நீ வேலையை பார்த்துட்டு போன்றாங்க. பட் கேட்காம இருக்காங்க. எப்படியாவது இவளை கரெக்ட் பண்ணணுன்றது தான் ரஞ்சிதாவோட. ஆனால் ரஞ்சிதாவை நல்லாவே நம்ம வெண்பா பாப்பா அசிங்கப்படுத்துறாங்க. இந்த நிலையில் விஜயும் வராங்க. கரெக்டாக நம்ம ஹீரோயின் என்னாச்சு ரஞ்சிதா அப்படின்றாங்க. எனக்கு நான் தான் அம்மா கிட்ட படிச்சுக்கிறேன்னு சொல்கிறல்ல, இவங்க எதுக்கு என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, முதல்ல இவங்கள போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா பாப்பா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி ஓகே நான் சொல்கிறேன்னு. ஏன் ரஞ்சிதா அவளுக்கு தான் பிடிக்கல இல்லை, அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும், நீ கம்முன்னு போ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னு மாமாவா இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்ற நிலையில் ரஞ்சிதாவுக்கு ஒரு பெரிய ஷாக் அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்புறம் என்ன, டெய்லி ஸ்கூலுக்கு கிளம்புவாங்கல்ல, அந்த போக்கில் எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இவங்க வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அடடா சீட் இப்படி இருக்குது, இருங்க அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன்லாம் விஜய் வந்து பண்ணுறதெல்லாம் பார்த்தோன்னே, அட ஃபேமிலியாக போனால் இப்படி எப்படி கேர் பண்ணி பார்த்துப்பாங்க, அந்த லெவலில் விஜய் மாறி இருக்காரே, என்ன ஒரு பாசம் அப்படின்ற நிலையில தாங்க தோணுது. ஸோ இவங்க செமையாக போகிறத இவங்களால் ஏற்றுக்கவே முடியல. இந்த லெவலுக்கு போகுதா, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபயரோட தாங்க அவங்க வயிறு எரிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ விஜய் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் வந்து திரும்பி நடந்து போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம ஹீரோயின் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களே அறியாமல் தலை சுற்றுது. ஸோ தலை சுற்றி நடு ரோட்லேயே அப்படியே விழுந்துட்டாங்க. கரெக்டாக பின்னாடியே கார் வந்தது. அந்த கார் வேற ஸ்லோவாச்சா. ஸோ அதிலே தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு ஒன்றுனா நம்ம அரவிந்த் வருவார்னு. ஸோ அந்த வகையில் நம்மளை நம்ம ஹீரோயினை எப்படியாவது அரவிந்த் வந்து சேவ் பண்ணி உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலையில் அவங்க காப்பாற்றி நல்லபடியாக இது பண்ணிடுவார். ஸோ அந்த வகையில் ஹீரோயினுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.